அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சங்கீதத்தின் புஸ்தகம் 37:24 சொல்லுகிறது, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். யார் அவன்? அல்லேலூயா. யார் அவன் என்று நினைக்கிறீர்களா? நீங்களும் நானும் தான். ஆமென். சோத்திரம். அவரால் அழைக்கப்பட்ட நாம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம். ஹல்லேலூயா. ஒருபோது நம்மை அவர் தள்ளிவிடுகிறது இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. அவர் அவருடைய கைகளினால் நம்மை தாங்குகிறவராயிருக்கிறார். எனக்கருமையான தேவஜனமே, ஆமென், நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஹல்லேலூயா. நாம் நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். ஹல்லேலூயா. ஆமென். நீதிமான்களாக்கப்பட்ட நாம், அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம், ஹல்லேலூயா, ஒருபோது நம்மை அவர் கைவிடுகிற தேவன் இல்லை. ஏனென்றால் அவர் கழுகை போல நம்மை தாங்கி பிடிக்கிறவராயிருக்கிறார். எனக்கருமையான தேவஜனமே, அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்களா? ஆமென். சோத்திரம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அல்லேலூயா. வழி அவர்கிட்ட விட்டு கொடுங்க. கர்த்தர் உங்களை நடத்துகிறவராயிருப்பார். ஏதோ உங்க சுய வழியில நடக்காதீங்க. தேவனுடைய விருப்பத்தின்படி, தேவனுடைய சித்தத்தின்படி உங்களை ஒப்பு கொடுப்பீர்களானால் கர்த்தராகிய ஆண்டவர் விழுகிற யாவரையும் தாங்கி பிடிக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். சோத்திரம். ஹல்லேலூயா. ஆமென். தாவீது சொல்லுகிறார், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்கினது அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. உங்களையும் என்னையும் தாங்குகிறவராய், உங்களையும் என்னையும் நடத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். சோத்திரம். ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்படலைன்னு சொல்லி வேதம் சொல்லுது. எனக்கருமையான தேவஜனமே, அவரை நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா. அவரை நோக்கி பாருங்கள். அது மட்டுமல்ல, ஆமென், சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்ற அந்த 3 வாலிபர்களை 7 மடங்கு எரிகிற அக்கினி சூளையிலே தள்ளிவிட நினைக்கிறார்கள். ஆமென். அப்படி தள்ளிவிடும் பொழுது, ஆமென், 3 பேரை தள்ளிவிட்டார்கள். உலாவிக் கொண்டிருந்ததோ 4 பேர். எனக்கருமையான தேவஜனமே, அந்த 4வது நபர் தேவசாயலை உடையவராய் இருந்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. காரணம், அவர்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் உள்ள ஒரு விசுவாசம் இருந்தது. என்ன அந்த விசுவாசம் என்றால், ஆமென், சோத்திரம், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்காமல் போனாலும் என்ன செய்வதில்லை, நீங்கள் வைத்த அந்த சிலையை நாங்கள் வணங்குவது இல்லை என்று சொல்லி வைராக்கியத்தோடு நின்றார்கள். எனக்கருமையான தேவஜனமே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்களை சிந்தித்து பாருங்கள். அல்லேலூயா. நாமும் அப்படி வைராக்கியம் உள்ளவர்களாய் காணப்பட்டோமானால், அன்றைக்கு தாங்கின, அன்றைக்கு அவர்களோடு நடந்த அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோடும் என்னோடும் அவர் நடக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா.
எனக்கு அருமையான தேவஜனமே, அவரோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாய் அவரை நாம் ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம், ஆமென், நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஆமென் தைரியத்தை விட்டுவிடாதபடிக்கு, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, தைரியத்தை விட்டுவிடாதீருங்கள். தேவனாகிய கர்த்தர் ஆமென் ஸ்தோத்திரம் எவ்வளோ பெரிய துன்பங்களில் இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர் உங்களையும் என்னையும் ஆமென் ஸ்தோத்திரம் தாங்கி பிடிக்கிறவராய், ஏந்தி பிடிக்கிறவராய், என்னோடு கூட என் அப்பா இருக்கிறார் என்ற உணர்வோடு கூட நீங்கள் செயல்படுவீர்களானால் கர்த்தராகி ஆண்டவர் ஒருபோதும் உங்களை கைவிடுகிறது அல்ல. அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். அடுத்ததா இதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அடுத்தது நம்முடைய குணம் எப்படி இருக்க வேண்டுமாம்? கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார். சாந்த குணம் உள்ளவர்களுக்கு அவர் சமீபமாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கருமையான தேவஜனமே, ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, விழுந்து போகாது ஆமென் ஸ்தோத்திரம் தடுத்து நிறுத்த இனி ஒரு காரியம் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் நீங்களும் நானும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். என்றைக்கும் சோர்ந்து போகிற முகம் வேண்டாம். அடுத்ததாக ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, அவருக்கு பயந்து அவர் வழிகளிலே நடக்கிறவன் எவனோ அவன் ஒருபோதும் என்ன செய்வதில்லை, ஆமென், தள்ளிவிடப்படுகிறவன் அல்ல. காரணம், அவர் நம்மை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. அவர் நம்மை தேடி வந்தார், நம்மை தேடி போகல. எனக்கருமையான தேவஜனமே, அவரோடு கூட இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமென். இதை கேட்கிற யாவரும் ஆண்டவரே, எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்ற உணர்வோடு அந்த வைராக்கிய விசுவாசத்தோடு இருப்பார்களானால், யார் இருப்பார்களாக, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, பாதுகாத்துக் கொள்வீராக, வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.